தமிழ் பேசும் உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இமயமலையில் போய் வில்கொடி நட்ட சேர மன்னன் ஒருத்தரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். யார் அவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேர மன்னன் உதியன் சேரன் மற்றும் வெளியன் வெண்மாள் நல்லினி அவங்களுக்கு பிறந்த ஒரு வீரத்தமிழன் அவர் தாங்க இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இவரோட காலகட்டத்தில் வடதிசையில் ஆரிய மன்னர்களான கனக விசயர்களோட ஆதிக்கம் அதிகமாக இருந்திருக்கு. அவங்கள அடக்கி யவனர்களையும் சிறைப்பிடிச்சது இவர் தாங்க. சரி, இவர் இமயம் வரைக்கும் போனதுக்கு என்ன சாட்சி அப்படின்னு பார்த்தோம்னா, வரலாற்றில் பெரிய சாட்சிகள் ஒன்றும் இல்லை. அதனால் இதை யாரும் ஏற்றுக்கல. ஆனால் சங்க இலக்கிய நூல்களில் ஒன்றான எட்டு தொகையில் பதிற்று பத்து அப்படிங்கிறதுல இரண்டாம் பத்து இவரை பற்றி தான் பாடப்பட்டிருக்குது. சரி, அதில் முதல் பாட்டுக்கு போவோம். மன்னிய பெரும்புகழ் மறுவில் வாய்மொழி இன்னிசை முரசின் உதியன் சேரருக்கு வெளியன் வேண்மாள் நல்லினி ஈன்ற மகன் அமைவரால் அறிவு இமையால் விற்பொழித்து இமிழ்கடல் வேலி தமிழகம் விளங்க தன்கோல் தரீஇ தகைசால் சிறப்போடு பேரிசை மரபின் ஆரியர் வணக்கி நயனில் வன்சொல் யவனர் பிணித்து நெய்தலைப் பெய்து கையிற் கொளீஇ அருவிலை நன்கலம் வயிரமோடு கொண்டு பெருவிறல் மூதூர் தந்து பிறர்க்கு உதவி அமையார் தேய்த்த அணங்கொடை நோன்தாள். இந்த பாட்டின் மூலயமா இமயமலையின் உச்சியில் இவர் வேல் சின்னத்தை பதிச்சிருக்காரு அப்படிங்கிறதும், கடலையே தனது எல்லைகளாக கொண்டிருக்கிறாரு அப்படிங்கிறதையும், வடக்க சிறப்போடு இருந்தவங்களை அடக்கி ஆண்டிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அதிகமாக வாய் பேசி தெரிஞ்ச யவனர்களை சிறைப்பிடிச்சு அவங்கள்ட்டேருந்து பெற்ற வைரங்களையும் தங்கங்களையும் புலவர்களுக்கும் பாணர்களுக்கும் படைத்தலைவருக்கும் கூத்தாடுறவங்களுக்கும் பரிசாக கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மீதியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.